69 லட்சத்தின் எதிர்பார்ப்பை மீண்டும் உயிர்ப்பிப்போம் எனும் தொனிப்பொருளில் சர்வஜன அதிகாரம் கூட்டணியின் பொதுக்கூட்டம் நுகேகொடையில் நடைபெறவுள்ளது. இது தொடர்பாக தெளிவுபடுத்தும் ஊடகவியலாளர் சந்திப்பில் சர்வஜன அதிகாரம் கூட்டணியின் பங்களிப்பு கட்சிகளின் தலைவர்கள் இணைந்திருந்தனர்.
ගෝඨාභය රාජපක්ෂ ප්‍රමුඛ පාලනය පිළිබඳව
69 லட்சம் பேரின் ஆணை என்பதன் அர்த்தத்தை பார்த்தால் நாடு தொடர்பில் இருந்த மிகப்பெரிய எதிர்பார்ப்பாகும். சுவர்களில் ஓவியங்களை வரைந்த இளைஞர்களின் எதிர்பார்ப்புகள், கோட்டாபய ராஜபக்ச தலைமையிலான ஆட்சி தொடர்பில் இருந்த எதிர்பார்ப்பு காலத்தின் கட்டாயத்தில் படிப்படியாக சீர்குலைந்த போது எமது நாட்டின் பொதுமக்கள் அந்த மிகப்பெரிய மக்கள் ஆணையை உருவாக்கியவர்கள் நம்பிக்கை இழந்தனர். இந்த மக்கள் ஆணையை உருவாக்குவதற்கு பல்வேறு வகைகளில் பங்களிப்பு செய்த எமக்கு தவறுவிட முடியாத ஒரு பொறுப்பு உள்ளது. அதனை கைவிட முடியாது. ஏனைய கட்சி குழுக்களின் வகைப்பாகத்தை நாம் நம்பவில்லை. அவர்களின் செயற்பாடுகள் மூலம் அன்று 69 லட்சம் பேரின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற முடியும் என நாம் நம்பவில்லை. ஆகவே அந்த மிகப்பெரிய அரசியல் இடைவெளியை நிரப்புவதற்காக சர்வஜன அதிகாரம் என்ற பெயரில் நாம் ஒன்றிணைந்துள்ளோம்.
69 ලක්ෂයේ බලාපොරොත්තු
இங்குள்ள எம்மில் எவரேனும் செய்த செயலால் 69 லட்சம் பேரின் எதிர்பார்ப்பு தகர்க்கப்படவில்லை. அதில் எவரது பங்களிப்பும் இல்லை. அந்த 69 லட்சம் பேரின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதற்காக ராஜபக்சவினர் மீது வைக்கப்பட்ட நம்பிக்கையை அவர்கள் தகர்த்தனர். குறிப்பாக அமெரிக்க பிரஜையான பசில் ராஜபக்ச இன்று மேற்கொள்ளும் நடவடிக்கைகள், அமெரிக்காவிலிருந்து திரும்ப மேற்கொள்ளும் நடவடிக்கைகள் மூலம் 69 லட்சம் மக்கள் நம்பிய தேசியத்துவம் அந்த எதிர்பார்ப்பு காட்டிக் கொடுக்கப்படுவதாக இருந்தால் மறுபக்கத்துக்கு சென்று அதற்கு எதிராக குரல் எழுப்ப வேண்டிய நிர்பந்தம் எமக்கு கட்டாயமாக ஏற்படும். ஆகவே நாட்டுக்கு தீங்கு விளைவிக்கும் வலதுசாரி லிபரல் சக்திகள் அனைத்தும் ஒன்றிணைந்துள்ளன. நாம் மாத்திரம் அதில் சேரவில்லை. ஆகவே நாம் உங்களுக்கு அழைப்பு விடுக்கின்றோம். எமக்கு மாற்று தெரிவுகள் இல்லை. இந்த நாட்டை பாதுகாப்பதற்கு, தாய் நாட்டை பாதுகாப்பதற்கு, இந்த நாட்டை சுவீட்சத்தை நோக்கி கொண்டு செல்வதற்கு எம்மோடு இணைய நாளை பிற்பகல் 2 மணிக்கு நுகேகொடைக்கு வருகை தருமாறு அழைப்பு விடுக்கின்றோம்.
වෙනත් කිසිදු විකල්පයක් ඉතුරු වෙලා නැහැ.
ரணில் ஊதா நிற போத்தலில் வழங்கினாலும், சஜித் பச்சை நிற போத்தலில் வழங்கினாலும், அனுர சிவப்பு நிற போத்தலில் வழங்கினாலும் அந்த அனைத்து போத்தல்களிலும் ஒரே விஷமே உள்ளது. அதனை பருகினால் இலங்கை தாய் மரணிப்பார். இன்று எமது தேவை என்னவென்றால் போத்தல்களை மாற்றுவது அல்ல, அதில் உள்ள விஷத்துக்கு பதிலாக வெற்றி பானத்தை போத்தல்களில் நிரப்ப வேண்டும்.
දාගන්න.
පහුගිය කාලේ අපි දැක්ක 69 තමා අවඥාවටම අපහාසයටම නිදහසටම ලක් වෙච්ච අංකේ. ඒ අංකෙට මේ සාධාරණ
මේ රටට මව්බිමට ආදරය
இந்த தாய் நாட்டை நேசிக்கும் மக்கள் அழைக்கப்படுகின்ற பேரே 69 லட்சமா? சர்வஜன அதிகாரம் இருப்பதாலேயே அந்த இலக்கம் அவதூறுக்கு இலக்கானது, பின்னடைவை சந்தித்தது.
සර්ව ජන බලය නොතිබුණ නිසා.
තනකොළ මිටි දුන්නා.
නෑ ඉතින්
இல்லை, மாடுகளை பார்த்துக் கொள்வோரே புல் வெட்டுவார்கள், புண்ணாக்கு வாங்குவார்கள். நாம் அவ்வாறு மாடுகளை பராமரிக்கவில்லை. ஆகவே புல் கட்டுகளை வெட்டுவோரே அதனை சாப்பிட வேண்டும். நான் மற்றொரு சிறு விடயத்தை கூற மறந்துவிட்டேன். நாளை மேலும் 2 அரசியல் கட்சிகள் சர்வஜன அதிகாரத்துடன் இணையவுள்ளனர். அவர்கள் யார் என்பதை பார்க்க வேண்டுமாயின் நுகேகொடைக்கு நாளை வர வேண்டும்.
හෙට නුගේගොඩට එන්නම වෙනවා.
69 ලක්ෂයේ සින්නක්කර ඔප්පුව තියෙන්නේ රාජපක්ෂ යටතේ.
නෑ, 69 ලක්ෂයේ අපේක්ෂාවන් නියෝජනය
இல்லை, 69 லட்சம் எதிர்பார்ப்புகளை பிரதிபலிப்பதற்காகவே அந்த சந்தர்ப்பத்திற்கு நாம் எமது தேவைக்காக மஹிந்த ராஜபக்சவை முன்னிறுத்தினோம். அது சரியானது. ஆனால் யாருக்கும் உறுதிப்பத்திரம் மூலம் அதன் உரிமை வழங்கப்படவில்லை. 69 லட்சம் என்பது நாட்டு மக்கள் அனைவருக்கும் எதிர்பார்ப்புகளாகும். சில முயற்சிகள் கைகூடின, சில முயற்சிகள் தோல்வியடைந்தன. இறுதியில் எமது எதிர்பார்ப்புகள் அனைத்தும் சீர்குலைந்தன. அந்த எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதற்கு வேறு யாருக்கும் உறுதிப்பத்திரம் இல்லை. உறுதிப்பத்திரம் சர்வஜன அதிகாரம் என்ற வகையில் எம்மிடமே இருக்கின்றது என்பதை கூறிக்கொண்டு
වෙන කාටවත් ඔප්පුව නෑ. සින්නක්කර ඔප්පුව තියෙන්නේ මේ අපි ගාව සර්වජන බලයත් එක්කයි කියලා සඳහන් කරමින්.
එතෙන්ම දේශප්‍රේමී මගෙන් අපිට මේ උත්තරේ දෙන්න ඕනි. 69 ලක්ෂයේ සින්නක්කර ඔප්පුව තියෙන්නේ මහින්ද රාජපක්ෂ මැතිතුමාවත් ගෝඨාභය රාජපක්ෂ මැතිතුමාවත් අපි ගාවත් නෙවෙයි, මේ රට ආදරය කරන ජනතාව.
69 லட்சத்தின் உறுதிப்பத்திரம் மஹிந்த ராஜபக்சவிடமோ கோட்டாபய ராஜபக்சவிடமோ எம்மிடமோ இல்லை. நாட்டை நேசிக்கும் மக்களிடமே உள்ளது. அந்த உறுதி பத்திரத்தை யாருக்கு எழுதி கொடுப்பது என்பதற்காகவே அக்டோபர் 5ஆம் தேதி வரை மக்கள் காத்திருக்கின்றார்கள்.
69 ලක්ෂයේ සින්නක්කර ඔප්පුව තියෙන්නේ මහින්ද රාජපක්ෂ මැතිතුමාවත් ගෝඨාභය රාජපක්ෂ මැතිතුමාවත් අපි ගාවත් නෙවෙයි, මේ රට ආදරය කරන ජනතාව.
அந்த உறுதி பத்திரத்திற்கான அதிக உரிமை எம்மிடம் உள்ளது என்பதையே இந்த விடயங்கள் உறுதிப்படுத்துகின்றன. நாம் நாளை முதல் நாட்டு மக்களுக்கு விடயங்களை தெளிவுபடுத்துவோம்.
ඔය ඔප්පුව ලියන්න ඉන්නේ කාටද කියලා තමයි ඔක්තෝබර් මාසේ ඉන්නේ.